தந்திர நரி மற்றும் முட்டாள் ஆடு. அழகான ஒரு காட்டில் விலங்குகள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அந்த காட்டில் நுண்ணறிவும் தந்திரத்தன்மையும் கொண்ட ஒரு நரி இருந்தது. அந்த நரி தனது செயல்களால் மற்ற விலங்குகளை எப்போதும் ஏமாற்றிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் அதிக வெப்பத்தால் காடு வறட்சியாக இருந்தது. தண்ணீர் கிடைக்காததால் எல்லா விலங்குகளும் தாகத்துடன் அவதிப்பட்டன. நரியும் தாகமாகி தண்ணீர் தேடி சுற்றி வந்தது. அதைத் தேடி நடந்து கொண்டிருந்தபோது ஒரு ஆழமான பழைய கிணறு அருகே கிடைத்தது. கிணற்றுக்குள் தண்ணீர் இருக்கும் என நம்பிய நரி அதன் அருகே சென்று உள்ளே பார்த்தது. தண்ணீர் பளபளவென்று தெரிந்தது. தண்ணீர் அருந்தும் ஆர்வத்தில் தனது நிலையை மறந்து கிணற்றுக்குள் குதித்தது. நரி தண்ணீரை அருந்தியது. அது மிகவும் குளிர்ச்சியாய் சுவையாக இருந்தது. ஆனால் உடனே உணர்ந்தது, இங்கு நான் எப்படி வெளியேறப் போகிறேன் என்று நரி அதிர்ச்சி அடைந்தது. எப்படி நான் இந்த நிலையிலிருந்து தப்பிக்க முடியும் என்று யோசித்தது. அந்த சமயத்தில் காட்டு வழியாக ஒரு முட்டாள் ஆடு நடந்து வந்தது. தாகத்தால் களைத்திருந்த ஆடு கிணற்றின் அருகில் வந்து உள்ளே பார்த்தது. நரி, நீ இங்கே எப்படி வந்தாய் என்று ஆச்சரியத்துடன் கேட்டது ஆடு. அந்த வாய்ப்பை பயன்படுத்த நரி தனது தந்திரத்துடன் பேசத் தொடங்கியது. ஆடு சகோ, நீ என்ன கேட்கிறாய்? இந்த கிணற்றில் உள்ள தண்ணீர் மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமானதுமான தண்ணீர். நான் இதற்காகவே இங்கே குதித்தேன். ஆடு நரியின் வார்த்தைகளை நம்பியது. நான் தண்ணீர் அருந்த மிகவும் விரும்புகிறேன். இங்கே தண்ணீர் உண்மையிலேயே சுவையாக இருக்கிறதா என்று அது கேள்வி கேட்டது. நரி சிரித்து மேலும் கூறியது, ஆமாம், இந்த தண்ணீரை குடித்து பாருங்கள். உன் தாகம் மறைவதோடு மட்டுமல்லாமல் உன் உடலும் புத்துணர்ச்சி அடையும். நீயும் இந்த கிணற்றுக்குள் குதித்து அருந்து. ஆடு நரியின் வார்த்தைகளை முழுமையாக நம்பி தன்னுடைய முட்டாள்தனத்தில் கிணற்றுக்குள் குதித்தது. அது தண்ணீரை சுவைத்து மகிழ்ந்தது. ஆஹா, நீ சொல்வது உண்மைதான் நரி, இது மிகவும் அருமையான தண்ணீர். நரிக்கு தன் திட்டம் செயல்படத் தொடங்கியதை பார்த்து மகிழ்ச்சியானது. ஆடு சகோ, நரி மிகவும் அன்பாகக் கூறியது, நாம் இங்கே இருவரும் இருக்க முடியாது. நீ இங்கே இருந்து ஒரு சிறிய உதவியை செய்ய வேண்டும். ஆடு குழப்பத்துடன் கேட்டது, என்ன செய்ய வேண்டும் நரி சகோ? நரி திட்டமிட்டது போல, நீ உன் முதுகில் நேராக நின்று கொடு. நான் உன் முதுகில் ஏறி கயிற்றை பிடித்து மேலே சென்று வெளியேறுவேன். பிறகு உன்னை மேலே இழுத்து எடுத்து விடுகிறேன் என்றது. முட்டாள் ஆடு உடனே ஒப்புக்கொண்டது. சரி, நான் நிமிர்ந்து நிற்கிறேன், நீ வெளியேறு, நரியின் உதவியை மறக்க மாட்டேன் என்றது.
நரி உடனே ஆட்டின் முதுகில் ஏறி தன் முழு சக்தியால் கயிற்றை பிடித்து கிணற்றிலிருந்து வெளியேறியது. நரி மேலே வந்தவுடன் தனது தந்திரத்தை வெளிப்படுத்தியது. ஆடு, நீ மிகவும் முட்டாள்தனம் காட்டினாய். எதற்கும் யோசிக்காமல் என்னை நம்பினாய். இப்போது நீ இங்கேயே இரு என்று சிரித்தது. ஆடு நரியின் உண்மையான முகத்தை அறிந்தது. ஆனால் எதுவும் செய்ய முடியாமல் கிணற்றுக்குள் சிக்கிக் கொண்டு நின்றது. நரி கிணற்றிலிருந்து தப்பித்து சுவையான தண்ணீரை குடித்து தனது வாழ்க்கையை மீண்டும் மகிழ்ச்சியாக தொடங்கியது. ஆனால் முட்டாள் ஆடு தன்னுடைய நம்பிக்கை மற்றும் முட்டாள்தனத்தால் கிணற்றுக்குள் சிக்கிக் கொண்டது. இக்கதையிலிருந்து நாம் அறிய வேண்டிய பாடம், யாரையும் நம்புவதற்கு முன் சிந்திக்கவும். நுண்ணறிவு இல்லாத முடிவுகள் நம்மை சிக்கலில் சிக்க வைக்கலாம். பிறருக்கு உதவி செய்வது நல்லதுதான். ஆனால் நன்றி உணர்வு இல்லாதவர்களுக்கு உதவி செய்து என்ன பயன்?